இலங்கையின் சுதந்திர தின நிகழ்வு நாடு தழுவிய ரீதியிலே நடைபெறுகிறது. இந்த நிலையில் நீர்கொழும்பில் நடைபெறும் இரண்டு சுதந்திர தின நிகழ்வுகள் தொடர்பான காட்சிகளை பார்ப்போம். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாடு தழுவிய ரீதியிலே இன்று கொண்டாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல்வேறு வைபவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையிலே நீர்கொழும்பு பெரியமுல்லை பிரதேசத்திலே இரண்டு நிகழ்வுகள் நடாத்தப்பட்டன. நீர்கொழும்பு ஜம்மியத்துல் உலமா கிளையின் ஏற்பாட்டில் பெரியமுல்லை ஜும்மா மஸ்ஜித் பள்ளிவாசல் முன்பாக விழா ஒன்று நடாத்தப்பட்டது. அது தொடர்பான காட்சிகளை பார்ப்போம்.
எம் மக்கள் எல்லோரும் ஒன்றாக ஒன்று
ආගමිකයින් විදියද භාෂා කතා ලෙස බෙදී ඉන්නා වූ අය වෙනවාද? එහෙමත් නැත්නම් තමන්ගේ දුවා දරුවන් එකමුතුව අපි අවස්ථාවක් කරගනිමු. ආනේ යුක්තව එක කොඩියක් යටතේ තිබෙනා වූ ශූන්‍ය භාවය, නිස්සාර භාවය දැන් අපි අවමානයේ උදෙසා ඇප කැප වන දෙයයි. ඒ සඳහා මේ දිනය මේ විදිහට සංවිධානය කෙරුවා වූ මුස්ලිම් මහ පල්ලියේ භාරකාර මණ්ඩලයටත් සහභාගී වුණා වූ සෑම කෙනෙකුටමත් අපගේ සුභාශිංසනය ප්‍රාර්ථනා කරනවා. අද මෙයින් පටන් ගන්නා වූ මේ දිනය අපගේ දේශීය අභිමානය උදෙසා කටයුතු කිරීමට අප කැප වෙන්නා වූ දිනයක් බවට පත් කර ගනිමු. ඒ සඳහා ඔබ සියලු දෙනාටම ජාතික නිදහස් දිනයක් වේවායි ප්‍රාර්ථනා කරනවා. සියලු දෙනාටම ජේසුස් පිහිටයි.
இங்கே வந்திருக்கின்ற அனைத்து மத குருமார்களுக்கும், அடுத்து இங்கே இருக்கின்ற உயர் அதிகாரிகள் அவர்களுக்கும், எல்லா விதத்திலேயும் எங்களுக்கு சகலவித உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்ற பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அவர்களுக்கும், இதைவிட இந்த நேரத்திலே அகில ஐம் ஜஸ்துல் உலாமா நீர்கொழும்பு கிளையினாலே நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சுதந்திர தின விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இலங்கை மக்களுக்கும் இந்த எழுபத்தி ஏழாவது தினத்திலே, சுதந்திர தினத்திலே உங்கள் எல்லோருக்கும் நல்ல வாழ்வுகள் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, இந்த இலங்கை மண்ணிலே எல்லா விதமான வசதிகளும் இருக்கின்றன. இங்கே வரும் பொழுது காலையிலே சூரியன் மிக நன்றாக இருந்தது. அதே மாதிரியாக இயற்கை சூழ்நிலைகள் எல்லாம் நன்றாக இருக்கின்றன. ஆகவே நல்ல இயற்கை வளங்கள் எல்லாம் நன்றாக இருக்கின்றன. இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையிலே நாம் எல்லோரும் எப்படி பழைய காலங்களிலே நன்றாக ஒற்றுமையாக ஒன்றாக இருந்து வாழ்ந்து வந்தோமோ அதுவே தொடர்ந்து எங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக நாம் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தனை செய்து, இந்த சுதந்திர தினத்திலே ஆரம்பம் மாத்திரமல்ல, எல்லா நாட்களிலேயும் நமக்கு எல்லோருக்கும் சுதந்திரமாகத்தான் நாம் இருக்கின்றோம். ஒருவரோடு ஒருவர் அன்பாக பழகிக்கொண்டே இருக்கின்றோம். எந்த நேரத்திலேயும் எந்த காரியங்களிலேயும் நாம் எல்லோரும் ஒன்றாக தோளோடு தோள் கொடுத்து நிற்கின்றோம்.
Uh, police officers and all. Actually, I would like to speak in, in English a few words. Uh, this is the seventy-seventh Independence Day. You all know that how we suffered to take this. And again the question, now are we getting this independence? We all wanted to know that, being me a retired Air Force officer, we too suffer some way to bring the independence to our country. However, uh, the main issue, the individual changes should be there among us. Individual attitude. We have different communities in Sri Lanka. People talk about that it's one of the best country. That's why other countries are behind us. When you think about the people, the quality of the people also really appreciated. So there is something among us, we should be, we should come forward to bring our independence. We have to be with our brothers and sisters together to bring this independence to our country. Uh, Jamiathul Ulama மூலம் இன்று இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. அன்பார்ந்த சிறிய மாணவர் ம- மௌலவி மாணவர்களே, இது எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடக்கின்ற இண்டிபெண்டன்ஸ். நாட்டுட வரலாற்றை நாங்க படிக்க வேணும். ஆரம்ப காலத்திலிருந்து இந்த இண்டிபெண்டன்ஸுக்கு முஸ்லிம்கள், தமிழர்கள், சிங்களவர்கள், கிறிஸ்டியர்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டு எடுத்த இண்டிபெண்டன்ஸ்.
තුමාට, අපේ ගුරුකල්තුමාට, සංඝයා වහන්සේට, ක්‍රිස්තු පූජකතුමාට, ෆාදර්තුමාට, ඒ වගේම මේ ස්ථානයට පැමිණි සියලු දෙනාට අපේ අවංක ස්තුතිය ජමියතු උලමා වෙනුවෙන් පුද කරමින් මෙම රැස්වීමට සහභාගී වූ සියලු දෙනාටම ස්තුතිවන්ත වෙමින් මම මේ කතාව නවතින්නම්.
இரண்டாவது நிகழ்வு நீர்கொழும்பு பெரிய முல்லையில் அமைந்திருக்கக்கூடிய அஹ்மதியா முஸ்லிம் பள்ளிவாசலிலே சுதந்திர தின நிகழ்வு ஒன்று நடத்தப்பட்டது. அந்த நிகழ்வு தொடர்பான காட்சிகளையும் பார்ப்போம்.
இப்போ நாங்கள் வந்து இப்போ துவா செய்வோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து அந்த அப்ப சிலோன்ற நாட்டில் சுதந்திரம் கிடைச்சிச்சு வந்து அது வந்து தான் பிப்ரவரி நாலாம் தேதி யூரோப் வெள்ளக்காரன் கையில இருந்து இலங்கை மக்களுக்காக அந்த நாடு வழங்கப்பட்ட நாள் தான் அந்த நாலாம் தேதி. அதை தான் நாங்கள் சுதந்திர தினமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஜமாத்தில் வருட வருடம் இதை செய்யறதுக்கு வந்து அந்த நிகழ்வு சின்னதாக நாங்கள் இந்த வருஷமும் அதை செஞ்சிருக்கிறோம். அல்லாஹ் எங்களுக்கு உதவி போகிறோம். மற்றது எங்களுக்கு கட்டாயமாக நாட்டு பற்று, அதாவது நா ஈமாண்ட பாதி வந்து நாட்டு பற்று. ஆகவே அதுல நாங்கள் நாட்டு நாட்டோட முன்னேற்றத்துக்காகவும் இலங்கையோட முன்னேற்றத்துக்காகவும் இலங்கையுடைய அந்த மக்களோட ஒத்துமைக்காகவும் ஜமாத் அகமதிகளாகிய நாங்கள் வந்து அதுல வந்து முக்கியமான ஈடுபாடை காட்டக்கூடியவர்களாக கட்டாயமா நாங்கள் இருக்கணும். வந்து இதுல எங்களோட ஒருவரும் எவ்வொருவரும் அன்சாரும் ஹுத்தாம் அத்ஃபால் சிறுவர்கள் எல்லாரும் வந்து எந்த நேரமும் நாட்டு பற்றுள்ளவர்களாக நாங்கள் வந்து மாற வேண்டும். அதுபோல இஸ்லாத்தின் கடமைகளை செய்யக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். இப்ப நாங்கள் வந்து நாட்டோட முன்னேற்றத்துக்காகவும் நாட்டுல அமைதி சமாதான சூழ்நிலை ஏற்படுவதற்காகவும் துவா செய்வோம். துவா.